Then it's your chance to be ruthless.
They don't wanna see me make it, they don't wanna see me care. Anytime I make some progress, I can see that they compare. I think everyone's against me, maybe something in the
Hello students, welcome back to our channel. நம்ம இந்த வீடியோவில் 6th term 1ஓட first unit எண்கள்ங்கிற டாப்பிக்கில் இருந்து எடுத்துக்காட்டு 1.11 தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளாடி போகிற முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் எந்த மாதிரி வீடியோஸ் வரும்னு பார்த்தீங்கன்னா 6th to 12th வரைக்கும் உள்ள மேக்ஸ், அப்புறமா காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு வரக்கூடிய குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூடோட எல்லா டாபிக்ஸுமே கண்டினியூஸாக ஷார்ட்கட்டோட அப்டேட் ஆகும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நமக்கு என்ன தான் கொடுத்துருக்காங்க, எடுத்துக்காட்டு 1.11 பார்த்துக்கோங்க. சுருக்குகன்னு நமக்கு ஒரு கணக்கு கொடுத்துருக்காங்க. 20 + 8 பெருக்கல் 2 ப்ளஸ் ஒரு ப்ராக்கெட் 6 பெருக்கல் 3 மைனஸ் 10 வகுத்தல் 5 இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஃபர்ஸ்ட் நம்ம கொஸ்டின் எழுதிக்கலாமா? 20 + 8 பெருக்கல் 2 ப்ளஸ் கேர்லி ப்ராக்கெட் 6 பெருக்கல் 3 மைனஸ் 10 வகுத்தல் 5. நமக்கு இப்போ இந்த சம்மில் பார்த்துக்கோங்க, இந்த கணக்கில் டோட்டலாக 3 வகையான ப்ராக்கெட் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம கேர்ஃபுல்லாக வந்து இதை வந்து சுருக்கிக்கோங்க. ஓகேவா? நம்ம இதை என்ன ரூல் தான் யூஸ் பண்ணுவோம்? பிட்மாஸ். ஃபர்ஸ்ட் என்னதான் நமக்கு ப்ராக்கெட்டை தான் என்ன பண்ணிப்போம், சுருக்கிப்போம். இங்கே நமக்கு ப்ராக்கெட்லேயே 3 வகையான ப்ராக்கெட் இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து வெளியே வந்து பெரிய ப்ராக்கெட், ஸ்கொயர் ப்ராக்கெட். ஓகேவா? அதை விட்டுருங்க. எப்போவுமே உள்ளாடி சின்ன ப்ராக்கெட்லேருந்தே வரணும். செகண்ட் என்ன கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி கேர்லி ப்ராக்கெட், இதையும் செகண்ட் விட்டுருங்க. தேர்ட் என்ன நமக்கு இந்த மாதிரி ப்ராக்கெட் கொடுத்துருக்காங்கல்ல, ஃபர்ஸ்ட் அதில் இருந்தே நம்ம சுருக்கிக்கலாமா? ஃபர்ஸ்ட் எழுதிக்கோங்க 20 ப்ளஸ், அப்போ நம்ம ஃபர்ஸ்ட் இதையும் இதையும் தான் சுருக்கிக்கணும். 20 + 8 பெருக்கல் 2 ப்ளஸ் இந்த ப்ராக்கெட் போட்டுக்கோங்க. இப்போ 6 பெருக்கல் 3 இருக்குது, அப்படி தானே? 6ஐயும் 3ஐயும் பெருக்குனா நமக்கு என்ன தான் வரும்? 18. ஓகேவா? அதை போட்டுக்கலாமா? மைனஸ் அடுத்து 10 வகுத்தல் 5. 10 5ஆல் வகுத்தா என்ன வரும்? 10ல் 5 எத்தனை டைம் தான் வரும்? 2 வாட்டி. ஸோ 2 பெருக்கல் 5 என்ன வரும்? 10. கழிச்சா என்ன வரும்? 0. ஸோ 10 வகுத்தல் 5னா ஆன்சர் என்ன வருது? 2. ஓகேவா? இப்போ ப்ராக்கெட்டை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ணிக்கலாம், இந்த ப்ராக்கெட்டில் இருக்கிறத சிம்பிளிஃபை பண்ணிக்கலாமா, சுருக்கிக்கலாமா? 20 + 8 பெருக்கல் 2 கூட்டல் நமக்கு இங்கே என்ன இருக்குது? 18 மைனஸ் 2. ஸோ கழிக்கலாமா? 8ல் இருந்து 2 கழிச்சா என்ன வரும்? 6. இங்கே 1 அப்படியே போட்டுக்கோங்க. ஸோ 16. ஓகேவா? நெக்ஸ்ட்டு ப்ராக்கெட்டில் பார்த்துக்கோங்க. 20 + 8 பெருக்கல் 2 ப்ளஸ் 16ன்னு இருக்குது. பெருக்கலாம் இருக்குது, வகுத்தலாம் இந்த கூட்டலாம் இருக்குது. நம்ம பெருக்கலாம் கூட்டலாம் ஃபர்ஸ்ட் வந்துச்சுன்னா எதை தான் பண்ணிப்போம்? ஃபர்ஸ்ட்டு மல்டிப்ளிகேஷன், அப்புறம் தான் நம்ம என்ன பண்ணிக்கணும், அடிஷன், கூட்டல் பண்ணிக்கணும். ஃபர்ஸ்ட்டு பெருக்கிக்கலாமா? 8 பெருக்கல் 2ன்னா என்ன வரும் நமக்கு? 8 பெருக்கல் 2 16. ஓகேவா? ப்ளஸ் 16. ஓகேவா? நெக்ஸ்ட் கூட்டிக்கலாமா? 20 ப்ளஸ் 16ஐயும் 16ஐயும் கூட்டினா என்ன வரும்? 6 கூட்டல் 6னா 12. ஸோ 2 பேலன்ஸ் 1. 1 கூட்டல் 1 கூட்டல் 1னா என்ன வரும்? 3. ஓகேவா? ஸோ 32. அடுத்து 20 ப்ளஸ் 32, 20ஐயும் 32ஐயும் கூட்டிக்கலாமா? 32. 0 2 2, 2 3 5. ஸோ ஆன்சர் என்ன தான் வருது? 52. நம்ம கொடுத்துருக்க கொஸ்டினோட ஆன்சர் என்ன தான்? 52. ஓகேவா? இந்த மாதிரி எந்த கேல்குலேஷன் எவ்வளோ பெரிய சுருக்கு கேட்டாங்கன்னா என்ன பண்ணிக்கிட்டா போதும், நம்ம கிளியராக பார்த்து கேர்ஃபுல்லாக எடுக்கணும். நமக்கு இந்த மாதிரி 2-3 ப்ராக்கெட்ஸ் கொடுத்தாங்கன்னா ஃபர்ஸ்ட் உள்ளே இருந்து சின்ன ப்ராக்கெட்லேருந்தே வாங்க. ஓகேவா? அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு கவனமாக பண்ணால் ஈஸியாகவே ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.